மாமா மகாமந்திரி, போய் பாருங்க, புரோகிதர் இன்னும் எதுக்காக வரல?
சரி
மகாமந்திரி அவர்களே.
மகாராஜா,
புரோகிதருக்கு என்னாச்சு? அவர் ஏன் இன்னும் இங்க வரலன்னு போய் பாருங்க.
ஆ சரி மகாராஜா.
இல்ல இல்ல, அவர் வரமாட்டாரு.
ஏன்
மகாராஜா? அது
அவர் பயந்து ஓடிட்டாரு.
இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, அவருடைய உடல்நிலை சரியில்லாததால வைத்தியர்கிட்ட ஓடி போயிட்டாரு.
போறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு விஷயம் சொல்லிட்டு தான் போயிருக்காரு. ருத்ராபிஷேகத்துக்கான நல்ல நேரம் இன்னும் கொஞ்ச நேரத்துல முடிய போகுதான். நான் தான் முதல்ல நான் தான் முதல்லங்கிற பிரச்சனையில நல்ல நேரம் போயிடுச்சுன்னா அப்புறம் ருத்ராபிஷேகத்தை ரெண்டு பேருமே பண்ண முடியாது.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க என்ன சொல்ல வரீங்க? நான் இந்த ருத்ர அபிஷேகத்தை முதல்ல இவரை பண்ண சொல்லவா?
ஆமா. இல்ல இல்ல இல்ல
மகாராஜா, முதல்ல ரெண்டாவதுங்கிற விஷயமே இங்க கிடையாது. நானும் குருஜியும் சேர்ந்து உங்க ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்துல ருத்ராபிஷேகம் பண்றோம்.
சாத்தியம் இல்ல, இது என்னோட பெருமைக்கு விரோதமானது.
இது என்னோட மரியாதைக்கு விரோதமானது.
நல்லா யோசிச்சுக்கோங்க மகாராஜா. ஒருவேளை இந்த நல்ல காரியம் நல்ல நேரத்துல நடக்கலனா அப்புறம் ரெண்டு ராஜ்யத்துக்கும் இது அபசகுணமாகலாம். என்ன குருஜி? என்ன குருஜி?
ஆமா ஆமா ஆமா, உண்மை உண்மை. நான் என்னுடைய எதிர்காலத்தை பாக்குற சக்தியை வச்சு சொல்றேன். ரொம்ப தெளிவா தெரியுது. ரொம்ப பெரிய அபசகுணம் வரப்போகுது ரெண்டு ரெண்டு ராஜ்யத்திலையும்.
அப்ப சரி, நம்ம ராஜ்யத்தோட நல்லதுக்காக இத பண்ணணும் அப்படிங்கறதுனால நான் இதுக்கு ஒத்துக்கிறேன்.
ராஜ்யத்துக்காக எங்க மகாராஜாவும் தான் யோசிப்பாரு. ஆனா ரெண்டு மகாராஜாவும் ஒரே நேரத்துல அபிஷேகமா? இது என்னோட மகாராஜா கண்டிப்பா பண்ண மாட்டாரு.
பரவாயில்ல, இருக்கட்டும். என்னால நல்ல முகூர்த்தம் போக வேணான்னு எனக்கும் இப்ப தோணுது. நானும் இதுக்கு ஒத்துக்கிறேன்.
ஆனா மகாராஜா.
என்ன ஆனா ஆவன்னா? ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டாங்க. நீங்க இந்த பிரச்சனையை சரி பண்றதை விட்டுட்டு பிரச்சனையை அதிகப்படுத்த பாக்குறீங்களா? நீங்க கொஞ்சம் வாயை மூடுங்க.
இப்ப சொல்லுங்க, பூஜையை எப்படி ஆரம்பிக்கணும்?
ஆமா, பூஜையை எப்படி ஆரம்பிக்கணும்னு சொல்லுங்க.
இதுக்கான விதி உங்களுக்கு தெரியாதுன்னு எனக்கு தெரியும் குருவே.
நான் பேசுறேன்.
நீங்க பேசவே வேணாம், நான் தான் பேசுறேன்ல. நான் பேசுறத மட்டும் கேளுங்க. எல்லா விதியும் எனக்கு நல்லா தெரியும். அது என்னன்னா, ரெண்டு பேருடைய ருத்ராபிஷேகம் முன்ன பின்ன ஆயிடக்கூடாதுன்னு நான் பெரிய மனசோட இந்த வாய்ப்பை பண்டிட் ராமகிருஷ்ணாவுக்கு கொடுத்திருக்கேன்.
இந்த பண்டிதர் பார்க்க பெரிய ஞானி மாதிரி இருக்காரு.
பண்டிட் ராமகிருஷ்ணா, நீங்க ஆரம்பிங்க. நான் சொல்லி கொடுத்தது ஞாபகம் இருக்குல்ல, அதே மாதிரி பண்ணுங்க.
சரி குருஜி, கண்டிப்பா. முதல்ல நாம கடவுள் சிவபெருமானோட பஞ்சாட்சரி மந்திரத்துல இருந்து சிவபெருமானோட பேரை சொல்லிக்கிட்டே நீரால அபிஷேகம் பண்ணலாம். ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
இப்போ அபிஷேகம் முடிஞ்சிருச்சு.
நன்றி.
நன்றி.
நில்லுங்க நில்லுங்க, ஒண்ணு இன்னும் மிச்சம் இருக்குது.
இப்ப என்ன பண்ணணும் குருவே?
மகாராஜா, பண்டிட் ராமகிருஷ்ணா சின்ன பையன், இவருக்கு அதிகமா எதுவும் தெரியாது. இன்னும் ஒரு விஷயம் இருக்கு, அதை பண்ணாம ருத்ராபிஷேகம் மட்டும் இல்ல, பெரிய பெரிய பூஜைகள் கூட முழுமையாகாது.
என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, நான் இந்த பூஜையை முடிச்சிடுறேன்.
புனிதமான மனசோட நல்ல மனசை திறந்து நீங்க மிக அதிகமான, அதாவது தட்சணையை கொடுத்தாதான் பூஜை முழுமையடையும்.
ஆனா மகாராஜா, தன்னையே சமர்ப்பிச்சோம் அப்படின்னா அப்புறம் எந்த ஒரு தட்சணையும் தேவைப்படாது.
ஏன் அவசியம் இல்லைன்னு சொல்றீங்க? அவசியம் கண்டிப்பா இருக்குது ராமகிருஷ்ணா. உங்களுக்கு எதுவும் தெரியாது, அமைதியா இருங்க. பக்தியோட தட்சணை கொடுக்கறது ரொம்பவே புனிதமான ஒரு விஷயமா இருக்குது.
உங்க மகாராஜா இதையெல்லாம் தயார் பண்ணாரான்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் எல்லாத்தையும் தயார் பண்ணிட்டு தான் வந்தேன்.
எந்த ஒரு காரியத்தையும் முழுசா பண்றதுதான் இந்த கிருஷ்ணதேவராயரோட வழக்கம்.
இந்த ஜெகன்மோகினி அப்பல இருந்து மகாராஜாவை பார்த்துக்கிட்டே இருக்காளே.
மகாராஜா ரெண்டு பேரும் நிறைஞ்ச மனசோட தட்சணையை கொடுத்திருக்கீங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
இப்போ இந்த தட்சணைய ஏழை மக்களுக்கு பகிர்ந்து கொடுத்துடலாம்.
சரி, இதுதான் சரியா இருக்கும்.
இந்த மொத்த தட்சணையையும் ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுத்துருங்க.
நடக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை.
ஆமா, சரியா சொன்னீங்க. இது கொஞ்சம் கூட சரியில்லை.
ரெண்டு பேரையும் பிரிச்சு வைக்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கும்.
ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் எப்படி முறைச்சாங்கன்னு பாத்தீங்களா?
ஆமா, கடிச்சு சாப்பிடுற மாதிரி பார்த்தாங்க.
எனக்கு என்னமோ அவங்கள பார்க்கும்போது கல்யாணம் பண்ணிப்பாங்களோன்னு தோணுச்சு, கட்டி அணைச்சிப்பாங்களோன்னு தோணுச்சு.
கல்யாணமா? கட்டி அணைச்சுப்பாங்களா?
அதுக்கப்புறம் சீ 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 எனக்கு சொல்ல கூட ரொம்ப வெக்கமா இருக்கு.
என்ன சொல்ல வெக்கமா இருக்கு?
அதான் அம்மாக்கு என்ன தோணுதோ அதான்.
அம்மாக்கு என்ன தோணுது?
அதான் அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிப்பாங்கன்னு தோணுது.
கல்யாணமா? நீ என்ன உளறிட்டு இருக்க சாரதா?
அவங்க தான் பித்து புடிச்ச மாதிரி இருந்தாங்க. ரெண்டு பேரும் எப்படி பாத்துக்கிட்டு இருந்தாங்க தெரியுமா?
அவங்க ரெண்டு பேரும் எப்படி கல்யாணம் பண்ணிப்பாங்க? என்ன பேசுற நீ?
எடுத்துருங்க.
எதை எடுக்கணும்?
உங்க கண்ணுல மகாராஜாவுக்கான நம்பிக்கை துணியை கட்டி வச்சிருக்கீங்கல்ல, அதை எடுத்துருங்க. மகாராஜாவோட கண்ணுல அன்பை நான் பார்த்தேன்.
மகாராஜாவோட கண்ணுல கஜபதிக்காக அன்பா? அடடா.
நாங்க மகாராஜா பத்தியும் கஜபதி பத்தியும் பேசல.
அப்ப யார பத்தி பேசிட்டு இருக்க?
நாங்க மகாராஜாவும் ஜெகன்மோகினி பத்தி பேசிட்டு இருக்கோம்.
ஜெகன்மோகினியா?
மகாராஜா கஜபதியோட பொண்ணு ஜெகன்மோகினியும் நம்ம மகாராஜாவும்.
குண்டப்பா, சீக்கிரம் போய் ஜன்னல்லாம் மூடிட்டு வா போ. அப்புறம் குண்டப்பா, ஒரு ரெண்டு காதையும் மூடிக்க. அம்மாவும் சாரதாவும் சொல்ற விஷயத்த ஒருவேளை யாராவது கேட்டுட்டா அப்புறம் யுத்தம் இன்னைக்கே நடந்துரும்.
ஆனா நான் சொல்றது உண்மைதான். என்னோட யூகம் எப்பவும் சரியாதான் இருக்கும். இது என்னோட ஒளிஞ்சிருக்கிற கலை தெரியுமா?
உங்களோட கலைய உங்களோட திறமைய நீங்க உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க அம்மா. எனக்கு என்னவோ ஏதோ பூகம்பம் வரப்போகுதோன்னு தோணுது.
பண்டித ராமகிருஷ்ணா, பண்டித ராமகிருஷ்ணா, பண்டித ராமகிருஷ்ணா, ஏற்கனவே பூகம்பம் வந்துருச்சு. எனக்கு என்னமோ எரிமலை வெடிக்க போகுதோன்னு தோணுது.
என்னாச்சு மந்திரியாரே?
ரெண்டு மகாராஜாவும் ஒன்னா உட்கார்ந்து இருக்காங்க. இப்போதைக்கு வார்த்தையோட அம்புதான் விடுறாங்க. அவங்க பண்றதை பார்த்தா வாளை எடுத்துருவாங்களோன்னு தோணுது. அதுக்கு மேல ராணிகளும் ஒன்னா கூடாரத்துல இருக்காங்க. அவங்களுக்கும் சண்டை போட ஒரு காரணம் கிடைச்சா போதும்.
கவனமா இருங்க. நீங்க ரெண்டு பேரும் ஜெகன்மோகினி விஷயத்தை பத்தி ரெண்டு மகாராணில யாருக்கிட்டையாவது வாயை திறந்து சொன்னீங்க, அதுக்கப்புறம் உங்களை சும்மா விட மாட்டேன்.
என்ன பண்ணுவீங்க?
அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
உங்களுக்கே தெரியாதுல்ல?
நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொன்னேன்.
உங்களுக்கே தெரியாதுன்னா எனக்கு எப்படி தெரியும்?
ஆனா நான் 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 என் உயிரை விட்டுடுவேன்.
அப்ப சரி.
சரின்னு சொல்றா.
நாங்க யார்கிட்டயும் எதுவும் சொல்ல மாட்டோம்.
என்ன சொல்ல மாட்டீங்க?
ஒண்ணு இல்ல மந்திரியாரே, வாங்க, வாள் எடுத்து சண்டை போட்டுக்க போறாங்க.
வாங்க.
வாங்க.
நீங்க கேட்கும் போதே ஆச்சரியப்படுவீங்க. எங்க ஒடிசாவோட சபையில எந்த ஒரு பிரச்சனையும் தீர்வு இல்லாம அங்கிருந்து போகாது.
நான் சொல்றதை கேட்டா நீங்க ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. எங்க ராஜ்யசபையில எந்த பிரச்சனை வந்தாலும் அதுக்கு ரெண்டு தீர்வு இருக்கும், ஒண்ணு இல்ல.
அட, இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல. நான் சொல்றதை கேட்டா இன்னும் ஆச்சரியப்படுவீங்க. எங்களோட சபையில ஒரு பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே அங்க இருக்கிற காவலன் அந்த பிரச்சனைக்கு தீர்வை கண்டுபிடிச்சு சொல்லிடுவான்.
இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல. நான் சொல்ல போறதை கேட்டா நீங்க இதை விட ஆச்சரியப்படுவீங்க. என்னோட ராஜ்யசபையில எந்த பிரச்சனை வந்தாலும் அதுக்கு தானாவே ஒரு தீர்வு கிடைச்சிரும்.
அட, இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல. சில சமயங்கள்ல நான் குற்றத்தை கேட்கறதுக்கு முன்னாடியே மரண தண்டனையை கொடுத்துருவேன்.
விஷயத்தை கேட்கறதுக்கு முன்னாடியே மரண தண்டனையா?
அதாவது என்னன்னா, என்னால குற்றவாளி யாருன்னு முன்கூட்டியே உணர முடியும். அதனால தண்டனையை கொடுத்துருவேன்.
ஆ, இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல. நான் ஒரு வாரத்திலேயே மூணு நாலு மரண தண்டனையை கொடுத்திருக்கேன்.
அட, இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல. <laughs> நான் ஒவ்வொரு மணி நேரமும் மரண தண்டனையை கொடுத்துட்டு இருக்கேன், கொடுத்துட்டு தான் இருக்கேன்.
எனக்கு எப்பெல்லாம் தோணுதோ அப்ப யாருக்காவது நான் மரண தண்டனை கொடுத்துருவேன்.
அட, என்னுடைய விரல் யாரு பக்கம் போகுதோ அவங்களுக்கு நான் மரண தண்டனையை கொடுத்துருவேன்.
இந்த இடத்துல அந்த வயசான பண்டிதர் இருந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
நீங்க உங்க விரல உயர்த்த வேண்டியதா இருக்கும். ஆனா என்னோட பார்வையே போதுமானது. இன்னைக்கு நீங்க பாருங்க, இன்னைக்கு இந்த அறைக்குள்ள யாரு முதல்ல வராங்களோ, யார் என் கண்ணு முன்னாடி வந்து நிக்கிறாங்களோ அவங்களுக்கு மரண தண்டனையை கொடுத்துருவேன்.
நீங்க என்ன கொடுக்கறது மரண தண்டனை? வர்றவன் உங்களோட ராஜ்யத்தை சேர்ந்தவனோ என்னோட ராஜ்யத்தை சேர்ந்தவனோ மரண தண்டனையை நான் கொடுப்பேன்.
பாத்திரலாம்.
ஆமா, பார்க்கலாம். இந்த அறைக்கு யார் வராங்கன்னு பார்க்கலாம்.
நில்லுங்க. நீங்க பண்ணது கொஞ்சம் கூட சரியில்லை பண்டித ராமகிருஷ்ணா.
இப்ப நான் என்ன பண்ற பாருங்க.
நான் என்ன பண்ண குருஜி?
எல்லா தட்சணையும் ஏன் பகிர வச்சீங்க? என்ன இதெல்லாம்? ஒரு பிராமணனுக்கு தட்சணை எவ்வளவு முக்கியங்கிறது உங்களுக்கு தெரியாதா?
ஆ, எனக்கு நல்லா தெரியும். ஆனா அதெல்லாம் யாருக்கு கிடைச்சதோ அவங்கெல்லாம் ஏழைகள் தானே.
அதனால என்ன, எனக்கு எதுவும் கிடைக்கலையே. நீங்க பண்ணது சரியே இல்ல.
இல்ல குருஜி, நீங்க ரொம்ப நல்ல விஷயம் பண்ணிருக்கீங்க. உங்களுக்கும் நிச்சயம் புண்ணியம் கிடைக்கும்.
ஆமா, உண்மைதான்.
அட என்ன உண்மை உண்மைன்னு சொல்லிக்கிட்டு உண்மையை வச்சுட்டு நான் என்ன ஊறுகாயா போட முடியும்? எல்லா பெருமையும் உனக்கு தான் கிடைக்கும்.
இல்ல குருஜி, நான் எதுவும் பண்ணல. கடவுளும் பாத்துக்கிட்டு இருக்காருல்ல.
ஆ, ஆமா.
நிச்சயமா அவரு புண்ணியம் கொடுப்பாரு. நான் சொல்றத கேளுங்க.
நீ எதையும் சொல்ல வேணாம்.
சரி, இதுக்கு மேல உங்க விருப்பம்.
நில்லுங்க, தவறு மேல தவறா பண்றீங்க. இப்ப எனக்கு முன்னாடி நீங்க போவீங்களா? பெரியவன் யாரு?
நீங்க தான்.
குரு யாரு?
நீங்க.
அப்ப யாரு முதல்ல முன்னாடி போகணும்?
நீங்க தான்.
இங்கேயே நில்லு. வா மணி,
வா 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 வா.
இந்த கிழவனுக்கு பலியாடு ஆகுறதுனா ஏன் இவ்வளவு பிடிச்சிருக்குன்னு தெரியலையே. இப்போ உண்மையான சந்தோஷம் எனக்கு கிடைக்க போகுது.
நான் தான் மகாராணி திருமலம்மா, மகாராஜா கிருஷ்ண தேவராயரோட சின்ன மகாராணி.
நான் தான் மகாராணி சின்னாதேவி, மகாராஜா கிருஷ்ணதேவராயரோட பெரிய மகாராணி.
நான் தான் பத்மாலயா. நான் ஒரே மகாராணி. இவதான் என்னோட செல்ல மக இளவரசி ஜெகன்மோகினி.
எனக்கு இவங்களை பார்க்கும்போது இப்பவே சொல்லும் போல இருக்கு. எனக்கும் தான். ஆனா நம்ம கட்டுப்பாடோட இருக்கணும். இல்லைன்னா ராமா தன்னோட உயிரை விட்டுருவான்.
இவ உருவத்துல மட்டும் இல்ல, சிரிப்புலயும் ரொம்ப அழகுதான். அதனால இவளுக்கு ஏத்த மாதிரி இவளுடைய ஆடையும் நகைகளும் ரொம்ப அழகா இருக்கும். இதுல எல்லா ரத்தினங்களும் இருக்கு.
ஓ, என்னோட எல்லா ஆபரணங்கள்லயும் எல்லா ராஜ்யத்தோட ரத்தினங்களும் இருக்கும். இன்னும் மகாராணி திருமலாமா கிட்ட வெளிநாட்டுல இருந்து வந்த ரத்தினங்களும் இருக்கு.
ஆனா அது எனக்கே தெரியாதே.
பாத்தீங்களா, நிறைய இருக்கிறதால இவங்க கிட்ட எத்தனை ஆபரணங்கள் இருக்குன்னு கூட தெரியல. மகாராணி திருமலம்மா, உங்களுக்கு ஒண்ணு ஞாபகம் இருக்குல்ல? மகாராஜா உங்களுக்கு ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஆரம் கொடுத்தாரே, அதை எங்க வச்சீங்கன்னு?
என்ன, மகாராஜா உங்களுக்கு ஒன்பது லட்சம் மதிப்புள்ள ஆரம் கொடுத்தாரா? ஆனா எனக்கு கொடுக்கல.
பாத்தீங்களா, மறுபடியும் மறந்துட்டாங்க. மகாராஜா நிறைய அன்பளிப்பு கொடுக்கறாருல, அதனாலதான்.
எங்க ராஜ்யத்துல எவ்வளவு தானம் கொடுப்பாங்க தெரியுமா? நிறைய முத்துக்களும் ரத்தினங்களும் கொடுப்போம். இப்ப பூஜைக்கு வர்றதுக்கு முன்னாடி மகாராஜா இளவரசி கையால நூறு முட்டை முத்துக்களை தானம் கொடுத்தாரு. பாத்தீங்களா, இப்பவும் இளவரசி கையில வலி இருக்கு.
நாங்களும் நிறைய தானம் பண்ணுவோமே. போன வாரம் கூட பாவக்காய் லட்டு செஞ்சு தானம் பண்ண.
அவ்வளவுதானா? நான் செய்யற மிளகு லட்டு சாப்பிட்டா எல்லாரும் அசந்து போயிடுவாங்க தெரியுமா?
என்ன மிளகுல லட்டா?
ஆமா.
இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போன அக்கா தங்கச்சிங்க மாதிரி இருக்காங்க.
எனக்கு என்னமோ இவங்க ரெண்டு பேரும் போன ஜென்மத்துல சொந்தக்காரங்களா இருந்திருப்பாங்களோன்னு தோணுது. அக்கா.
அக்காவா? அக்காவா?
நீங்க என்னோட பெரியவங்க, உங்களை அக்கான்னு தானே கூப்பிடணும்.
இவ உறவை உருவாக்கவும் ஆரம்பிச்சிட்டமா. எல்லாத்துக்காகவும் தயாரா வந்திருக்கா. இப்ப அவளோட வலைய எப்படி விரிக்கிறான்னு பாத்தியா?
நீங்க பாடுவீங்களா?
இது என்னோட மறைமுகமான கலை, இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன்.
நானும் பாடுவேன். நீங்க அனுமதிச்சீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா பயிற்சி பண்ணலாமா?
அனுமதி எதுக்கு? நாம இன்னைக்கே நம்ம பயிற்சியை ஆரம்பிக்கலாம்.
அம்மா, இவங்க என்னமா நண்பர்கள் ஆயிட்டாங்க. இவங்க விரோதிகளை கட்டி பிடிக்கிறாங்க. நம்ம சொல்லிதான் ஆகணும். ஆனா நம்ம ராமா, நம்ம ராமாவை பத்தி எல்லாம் யார் பயப்படுவா? அவன் தான் என்னோட கோலை பார்த்து பயப்படுவான். ஆமா,
வாங்க, நான் என்னோட வாத்திய கருவிகளை காட்டுறேன்.
வாங்க, நம்ம கணவர்கள்கிட்ட உணவு போட்டியை பத்தி சொல்லலாம், சரியா?
இப்ப இவங்க சேர்ந்து சங்கீதம் வாசிப்பாங்களா? இல்ல, இங்க மேல சத்தம் கேட்க போகுது. இல்ல, யுத்தத்தோட சங்கு சத்தம்.
நான் பார்க்கணுங்கிற அவசியம் கூட இல்ல. யார் இங்க வந்தாலும் அவங்களோட சத்தத்தை கேட்டு நான் மரண தண்டனை கொடுத்துருவேன். முதல்ல இந்த அறைக்குள்ள யார் வந்தாலும் அவங்க சத்தத்தை கேட்டு அவங்களுக்கு நான் மரண தண்டனை கொடுத்துருவேன்.
உங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கப்படுது.
மரண தண்டனையா? மரண தண்டனை? ஏன் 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 ஏன்?
குருஜி, பண்டிதர் ராமகிருஷ்ணாவுக்கு தண்டனையை வாங்கி கொடுக்க தான் நீங்க இங்க வந்தீங்க. ஆனா உங்களுக்கே தண்டனை கிடைச்சிட்டு.
அதுவும் மரண தண்டனை குருவே, மரண தண்டனை.
மாமா மந்திரியாரே, இவருக்கு மரண தண்டனையை கொடுங்க.
மகாமந்திரி அவர்களே, இவருக்கு தண்டனை நம்ம ராஜ்யத்துல தான் கிடைக்கணும்.
அதுக்கு நான் என்ன தப்பு பண்ணுனேன்?
ஆமா, நான் தான் முடிவு பண்ணேன். இந்த அறைக்குள்ள முதல்ல யார் வராங்களோ அவங்களுக்கு மரண தண்டனை கொடுப்பேன்னு.
இல்ல, நான் தான் முடிவு பண்ணேன். அதனால நான் தான் மரண தண்டனை கொடுப்பேன். இதுல என்னோட கௌரவம் அடங்கி இருக்கு.
குருவே, மகாராஜோட கௌரவமே இதுலதான் அடங்கியிருக்கா. தண்டனை ஏத்துக்கிறது தான் நல்லது. அன்போடு அதை ஏத்துக்கோங்க.
அப்ப சரி. இல்ல,
இவருக்கு மரண தண்டனைய நான் முடிவு பண்ணிட்டேன்.
இல்ல, நான் தான் இதை முடிவு பண்ணேன்.
ஆனா நீங்க ரெண்டு பேரும் எப்படி ஒருத்தருக்கு ஒன்னா மரண தண்டனையை கொடுக்க முடியும்?
சரியா சொன்னீங்க. இந்த மரண தண்டனைய போட்டியா வச்சுக்கலாமா? நான் இப்பவே இவரோட உடலை துண்டு துண்டா வெட்டிடுறேன்.
என் வாளை வச்சுதான் இவரை நான் வெட்டுவேன்.
அதுக்கு நான் என்ன தர்பூசணி பழமா துண்டு துண்டா வெட்டுவேன்னு சொல்றீங்களே?
மகாராஜா இல்ல.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க என்கிட்ட இவ்வளவு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க. நீங்க எப்படி இத பண்ணலாம்? இவ்வளவு தைரியமா? நீங்க இப்படி பண்ணக்கூடாது.
என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா, அசம்பாவிதத்தை நீங்க பண்ணக்கூடாதுன்னு நான் தடுக்கிறேன்.
என்ன அசம்பாவிதம் பண்டிதர் ராமகிருஷ்ணா? இதுல என்னோட கௌரவம் அடங்கி இருக்கு. இவரை நான் தான் துண்டு துண்டா வெட்டுவேன்.